Hi hello friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு சொல்லிட்டு நம்புகிறேன். நானும் நல்லா இருக்கேன். வாங்க today lunch என்னான்னு சொல்லிட்டு பார்க்கலாம். சவ் சவ் சாம்பார் வச்சுருக்கேன், பொட்டேட்டோ பொரியல் வச்சேன், ஒயிட் ரைஸ் வச்சேன். ரைஸ் எப்பயுமே நான் வடியல் ரைஸ் தாங்க விடுவேன். வடித்த ரைஸ் தான் எல்லாத்துக்கும் பிடிக்கும். இந்த குக்கரில் வச்ச ரைஸ்லாம் யாருக்குமே பிடிக்காது. அது ஸ்டொமக் பெயின் வருது அப்படின்ற ஒரே ரீசனுக்காண்டி அதை நான் அவாய்ட் பண்ணிட்டேன். ஸோ வடியல் ரைஸ் மட்டும் தான் நாங்கள் வந்து சாப்பிடுவோம். ஓகேங்களா? ஸோ இது பார்த்தீங்கன்னாக்கா பசங்களுக்கு சாப்பாடு போட்டு வச்சுருக்கிறேன் சாப்பிட்றதுக்கு. காலையில் ரெண்டு பசங்களுமே போட்டு வச்சுட்டேன். லஞ்சும் நான் பேக் பண்ணிட்டேன். சாப்பிட்டுட்டு பசங்க எல்லாருமே வந்து கிளம்பிட்டாங்க. 7:30க்கெலாம் பஸ்ஸு அப்படின்றதால அர்ஜென்ட் அர்ஜென்ட்டாக வந்து கிளம்பி போயாச்சு. என்னுடைய ஹஸ்பண்டும் வந்துட்டு கிளம்பிட்டாங்க. ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி உண்டான லஞ்சு டிஃபன் பாக்ஸ். ஓகேங்களா? ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தனாக்கா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கிங்க. அப்போனா தான் நான் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு ஒன்று ஒன்று நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் வந்துட்டு பார்த்துக்கலாம். Okay friends, okay bye, see you that. நம்ம வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் வந்துட்டு பார்க்கலாம். Bye friends, bye, see you that. Okay okay okay.